Omsritara நேயர்களுக்கு வணக்கம். இப்போ யாராவது உங்களை ஏமாத்துறாங்க, இல்லை உங்களை தொல்லை பண்ணிகிட்டே இருக்காங்க, இல்லை உங்கள் கணவனோ இல்லை மனைவியோ ஒரு கள்ள தொடர்பில் இருக்காங்க, அதனால் உங்கள் குடும்ப வாழ்க்கை பாதிக்கப்படுது, உங்கள் குழந்தைகளின் ஃப்யூச்சர் பாதிக்கப்படுதுன்னா நீங்கள் அவங்களுடைய கனெக்ஷனை கட் பண்ணலாம். சின்ன இந்த மாதிரி Spells மூலம் என்ன பண்ணலான்னா, 2 கேண்டில் எடுத்துக்கோங்க. 2 கேண்டில் எடுத்துகிட்டு அந்த கேண்டிலில் லைட் பண்ணிவிட்டு அந்த கேண்டிலையும் 2 கேண்டிலையும் சுற்றி ஒரு நூலை வச்சு இப்படி ரெண்டுத்தையும் சேர்த்து கட்டிக்கோங்க. கட்டிட்டு அந்த கேண்டிலை ஏற்றி வச்சுட்டு அந்த நூலை கட் பண்ணுங்க. அந்த கட் பண்ணும்போது நீங்கள் சொல்லக்கூடிய விஷயம் என்ன இருக்கும் அப்படின்னா, இந்த இருவரையும் இல்லை இந்த தகாத உறவை நான் பிரிக்கிறேன், இல்லை தகாத உறவு மட்டும் இல்லை, யாராவது வந்து உங்களை ரொம்ப பிளாக்மெயில் பண்ணாலோ, ரொம்ப ப்ரெஷர் போட்டு உங்களை ஏமாத்தினாலோ, அந்த மாதிரி உங்களை டார்ச்சர் பண்ணிகிட்டே இருக்காங்களோ, அந்த உறவை வந்து நீங்கள் வந்து செயின்ட் மைக்கேலை கூப்பிட்டுக்கோங்க. மைக்கேல் மாதிரி காப்பாற்றுபவர் இல்லை இல்லையா ப்ரொடெக்ஷனுக்கு. ஸோ மைக்கேலை கூப்பிட்டு நான் அந்த சிசரில் அது கட் பண்ணும்போது நான் இந்த நபருக்கும் எனக்கும் உள்ள ஆரா கனெக்ஷனை கட் பண்ணுறேன் அப்படி சொல்லி கூட அந்த 2 கேண்டிலையும் வச்சுட்டு ஏற்றிட்டு அதில் நூலை ரெண்டையும் சேர்த்து கட்டிக்கணும். கட்டிக்கிட்டு நடுவில் சிசரை வச்சு அதை அப்படி கட் பண்ணும்போது செயின்ட் மைக்கேலை கொண்டு நான் இந்த நபரால் எனக்கு இந்த நபரையும் எனக்கும் உள்ள உறவை எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கூட நீங்கள் பண்ணலாம். இல்லை இந்த நபருக்கு என்னுடைய நினைவு எதுவுமே வரக்கூடாது, என்னை இன்னும் தொல்லை பண்ணக்கூடாது அப்படின்னு நினைக்கும் போதும் கட் பண்ணலாம். இப்படியெல்லாம் கட் பண்ணிட்ட பிறகு உங்களுக்கு வந்து அந்த ஆஷஸ் எல்லாம் இருக்கும் இல்லையா, இந்த கேண்டிலை ஃபுல்லாக எரிய விடுங்க. அந்த நூல் அதெல்லாம் வந்து என்ன பண்ணுங்க, எடுத்துகிட்டு போய் எங்கேயாவது உங்களை உங்கள் வீட்டிலேருந்து ரொம்ப தூரமாக ஏதாவது போய் போட்டுருங்க. இல்லை கடல் இல்லை ஓடுற தண்ணி இருந்தால் அதில் போட்டுடுங்க. உங்களுக்கு தொல்லை கொடுக்கும் நபராக இருந்தாலும் சரிதான், இல்லை ஒரு சில பேர் வந்து உங்களை ஃபாலோ பண்ணி ஸ்டாக் பண்ணி உங்களை வந்து தொல்லை நச்சு நச்சுன்னு பண்ணுறாங்க இல்லையா, அந்த மாதிரியான விஷயங்கள் யாராக இருந்தாலும் சரிதான். இல்லை ஒரு தெரியாமல் ஒருத்தங்கிட்ட மாட்டிக்கிட்டேன், இல்லை ஒரு பெண்கிட்ட மாட்டிக்கிட்டேன், என்னால் வாழ முடியல, அவ்வளோ ஒரு தொல்லை பண்ணுறா, மனசில் நிம்மதி இல்லை அப்படின்னு சொல்லும்போதும் இது வந்து காட் கட்டிங் சொல்லுவாங்க. அவங்களால நம்மளுக்கு அவங்களுக்கு எந்த வித பாதிப்பும் வராது, நம்மளை தொல்லை பண்ண மாட்டாங்க, அவ்வளோதான். ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள்.